ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்னைக்கு உங்களுக்காக நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. குழந்தைங்களுக்கு வெயிட் போடலை, ஜிம்முக்கு போய் வெயிட்டை நான் ஏற்றுறேன் அப்படின்றவங்களுக்கு இதில் உள்ள சீக்ரெட் என்னன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்க குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு தோலை எல்லாத்தையுமே உரிச்சிட்டு ஸ்மாஷரை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த சீசனில் என்ன கிழங்கு கிடைக்குமோ அந்த சீசனில் கிடைக்கிற பழங்களையும் சரி கிழங்கையும் சரி நம்ம சாப்பிட்டோம்னா அதில் இருக்கிற நியூட்ரிஷன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இப்போ நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு கோதுமை மாவு நான் 2 கப் எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் நான் வந்து நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் வந்து தேவையில்லை அப்படின்னீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கூட பிசைஞ்சுக்கலாம். இப்போது வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்தாச்சு. கொத்தமல்லியை நல்லா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இதோடைய சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாவையும் ஒன்று சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. நல்லா சாஃப்டாக வந்துட்டு நம்ம எப்பயும் யூஸ்வலாக எப்படி சப்பாத்தி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்போது கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இது கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். ஆனால் நம்ம மேல் மாவை தொட்டு நல்லா வந்து சப்பாத்தியை திரட்டி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். கல் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம போட்டுட்டு நல்லா திருப்பி போட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா எண்ணெய் கூட விட்டு சுட்டுக்கலாம். ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. நார்த் இண்டியன் அதிகமாக செய்வாங்க. இதுக்கு ஒரு சைட் டிஷ் பார்ப்போமா? தயிர் நல்லா திக்கான தயிரை எடுத்துகிட்டு ஒரு 2 ஸ்பூன் வெங்காயத்தை போட்டுக்கோங்க. இன்னொரு கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த தயிரில் ஊற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. சூப்பரான டேஸ்டியான சப்பாத்தியோட இந்த சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இந்த டிஷ்ஷு சிம்பிள் அண்ட் டேஸ்டியாகவும் குயிக்காக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷு நார்த் இண்டியன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.